வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு தொடர்பாக எப்படி செயற்பட்டு வருகிறார், இந்த நாட்டிலே இந்த அரசாங்கம் அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காக அல்லது இந்த நாட்டிலே அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு எப்படி பாடுபடுகிறது, இல்லது இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை என்ன, அதே நேரம் இந்த அரசாங்கத்தை அல்லது இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு எதிர்க்கட்சிகள் எப்படி பாடுபட்டு வருகிறார்கள், அதே நேரம் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான எப்படியான பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே ஆராயப் போகிறோம். முதலாவதாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய விடயம்சங்கள் சார்ந்தும் தமிழ் மக்களுடைய விடயங்கள் சார்ந்தும் அதே நேரத்திலே பல விஷயங்களை வெளிப்படுத்துவதற்காக அல்லது பல விஷயங்களை அம்பலப்படுத்துபவராக அல்லது பல விஷயங்களை விமர்சிப்பவராக இன்று மாறியிருக்கிறார் அல்லது மாறி வருகிறார் என்பதும் எல்லோருமே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது அரசியல்வாதிகளாகவும் இருக்கலாம், அல்லது அரசியல் ஆர்வலராகவும் இருக்கலாம், அல்லது கட்சி தலைவர்களாகவும் இருக்கலாம், அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கலாம். எவராக இருந்தாலும் அவர்களை வெளிப்படையாக விமர்சிப்பவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருந்து வருகிறார். அதனை எல்லோருமே கேட்கக்கூடியதாக அல்லது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
நான் கார்ல டிரைவ் பண்ணி கொண்டு வரைக்குள்ள கௌசல்யா சொல்லிச்சு, டாக்டர் லோயர்ஸ் எல்லாரும் ஒரு இடத்துல எங்கேயோ நிக்கணும்னு போட்டோஸ் போட்டிருக்கணும், இங்கே தெரியல, நீதி இளஞ்செழியன் சாரை திருப்பி எடுத்துட்டு நம்ம வரையில, அதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு நம்ம தெரியலன்னு சொல்லி பார்த்து கொண்டே கவலைப்பட்டு கொண்டே வந்தார். ஐயோ இளஞ்செழியன் சார் மாதிரி ஒரு ஆள் வராது, இளஞ்செழியன் சொல்றாங்க, கார்ல ஏறினது இளஞ்செழியன் சார் மாதிரி வராது, இளஞ்செழியன் சார் மாதிரி. இந்த ஃப்ரெண்ட் ஒருத்தன் அடிச்சு கேட்டான், மச்சான் இளஞ்செழியன் சார் வந்து மாகாண சபை முதலமைச்சர் போட்டியில போட்டாடா, என்னடா செய்யறது, அந்த ஆளுக்கு தானடா கூடு கூட, அதுல என்னடா சந்தேகம், கடவுளுக்கு ஓட் போடாம எனக்கு ஓட் போட போறாங்களோ சனம், ஒரு நாளுமே இல்லை. நீதிபதி இளஞ்செழியன் ஐயான்றவரை இன்றைக்காவது என்னால நேரில பார்த்து கதை கேளுமெண்டா அன்றைக்கு நான் என் அம்மா அப்பா திரும்பி செத்து போன அம்மா அப்பா பார்த்தது சந்தோஷம். இவன் அரசியல்வாதி மாதிரி கதைக்கிறான்னு யோசிக்க வேண்டாம். அந்த அவற்றை அந்த கெத்தான கதை, அந்த தீர்ப்புகள் 7 மண்டா சுட்டு பேருன்னு சொல்றது, அதெல்லாம் என்னோட தலைவரை தான் எனக்கு ஞாபகப்படுத்துது. இந்த அந்த ஆள் தன்னுடைய துறையில தலைவற்ற பாணியில நடந்து கொண்டது. தலைவர் எல்லா துறையும் தலைவற்ற பாணியில நடந்து கொண்டவர். நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் ஐயா தன்னுடைய துறையில தனக்கென்ற ஒரு ட்ரேட்மார்க் நீதிபதி இளஞ்செழியன். அந்த பேரே எனக்கு பயங்கர பிடிச்ச பேர்.
ஓய்வு பெற்ற நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் தொடர்பாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதனையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
என்றால் இளஞ்செழியன் என்றது வந்து நாங்கள் கடற்புறா அல்லது ஏதோ ஒரு கதை என்ற ஆழமான கதையில இளஞ்செழிய பல்லவன் என்ற ஒரு பேர் ஒன்று வாச்சா ஞாபகம் இருக்கு.
இளஞ்செழியன் சார் வந்து என்னன்னு சொல்ற, ஒரு கடவுள்கிட்ட அவதாரம் என்றுதான் பொதுமக்கள்கிட்ட கருத்து. நான் கதைச்சு அந்த ஆள் கை சடிக்க விரும்பல, பொதுமக்களோட கருத்து. அவற்றை கிட்ட இல்ல ஒரே இப்பதான் கொஞ்சம் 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 பார்த்தேன்னா, தான் எதிர்பாராத விதமாக தன்னுடைய நீதிமன்ற வாழ்க்கை நீதிபதி வாழ்க்கை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது, முடிவு எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள், முடிவு எடுக்கவில்லை என்று சொல்கிறார்கள். உண்மை போய் தனக்கு தெரியும். ஒரு நீதிபதிக்கு இந்த நிலைமை வரக்கூடாது என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். சரி, அது ஒரு பிரச்சனையும் கூட. சரி, நீதிபதி ஐயா இளஞ்செழியன் ஐயா வந்து அது அவர் ஒரு யங்கானால் இதுக்கு பிறகு அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னா, இவ்வளவு காலமும் தமிழ் மக்களுக்கு அவர் அர்ப்பணிச்ச மாதிரி தன்னுடைய எஞ்சிய காலத்தையும் தமிழ் மக்களுக்காக அவர் அர்ப்பணிக்க வேண்டிய தார்மீக கடமை அவருக்கு விருப்பமோ இல்லையோ இருக்கு. அதான் உண்மை. ஆனால் அவர் சம்பந்தமாக எந்த அரசியல்வாதியும் பாராளுமன்றத்துல நீதி நியாயம் கேட்கவில்லை என்று சொல்லி கனபேர் சொன்ன மாதிரியும் ஐயாவும் சொன்ன மாதிரியுமான ஒரு கருத்துக்களோட ஒரு யூடியூப் ஒன்று நான் பார்த்தேன். ஐயா என்னை மன்னிச்சு கொள்ளுங்கோ, உண்மையிலேயே எனக்கு கதைக்கிறதுக்கு நேரம் இல்லை, கதைக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கவே இல்லை. ஆனா ஒதுக்காட்டிலும் நான் உங்களுக்காக 5ஆம் தேதி காலம் 9 மணிக்கு நான் கதை.
அவருடைய கருத்து எந்த வகையிலே சாத்தியப்படும் அல்லது அவர் இந்த கருத்தை எதற்காக சொல்ல வருகிறார் அல்லது இந்த கருத்தினூடாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் அரசியல் லாபம் தேட முற்படுகிறாரா என்கின்ற வினாவும் மக்கள் மத்தியிலும் அரசியல்வாதிகள் மத்தியிலும் இருக்கிறது.
திருப்பி தமிழரசு கட்சிக்கு போறாரோ அல்லது வந்து திருப்பி சைக்கிள் கட்சியோட போய் ஜாயின் பண்றாரோ அல்லது திருப்பி என்பிபியில போய் ஜாயின் பண்றாரோ, அது இந்த அரசியல்ன்றதை தாண்டி நீதிபதி ஐயா வந்து ஒரு ஒரு முடிவுகளை வந்து தானாவே சுயமா எடுக்கக்கூடிய ஒரு ஆள். அப்ப மாகாண சபையில அவர் ஒரு முதலமைச்சரா வந்தார் என்றால் அது மிகவும் பொருத்தமானதா இருக்கும். அதுல அந்த இடத்துக்கு யாரையும் கண்ணோட சனம் போய் கண்ணை தடவி இப்படி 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 இந்த நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அப்படி கீறி போட்டு வர, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு 5 வீதமான சனம் அவருடைய வழக்குகளால பாதிக்கப்பட்ட சனம், அந்த அந்த நேர்மையால பாதிக்கப்பட்ட கள்ளர் கொஞ்சம் பேர் போட அவங்களும் மனந்திருத்தி போடுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. 95 வீதமானது இப்படி போய் கீறிட்டு வரும். அவர்
கருத்துக்கள் எப்படி இருந்தாலும் அதனை நடைமுறைப்படுத்துவது அல்லது செயற்படுத்த வேண்டியது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கிறது.
சோ நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்கள் எங்களுடைய வடக்கு மாநில முதலமைச்சர் பதவிக்கு திருப்பி CVK சிவஞானத்துக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்கும், CV விக்னேஸ்வரனுக்கு ஒரு ஆசை இருக்கும், டக்ளஸ் தேவானந்த ஐயா முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஆசை இருக்கும், சுமந்திரன் ஐயாவுக்கு முதலமைச்சராக ஆசை இருக்கும், எனக்கும் முதலமைச்சராக வர வேணும், இந்த எங்களுடைய தமிழ் ஈழத்தை மீண்டும் கட்டி எழுப்பணும்ன்ற ஒரு ஆசை ஒன்று இருக்கு. அதே மாதிரி அதுக்கு மிகவும் பொருத்தமானவர் யார் என்று கேட்டால் எங்களுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி, வவுனியா மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் ஐயா தான் என்னுடைய மனசுல பொருத்தமான ஒரு கேண்டிடேட். அரசியல் இல்லாத, ஆனால் அரசியல் அவர் இப்படியான கட்சியில போய் நிக்கிறதை விட தனியொரு சுயேட்ச கட்சியா ஏழு மண்டா நானும் வாரன் சேருக்கு என்ன விருப்பம் இருந்தால் நான் இந்த கட்சியில சேர் சேர ஒன்றெல்லாம் நான் கேட்கல, சேருக்கண்டு திருப்பி ஒரு கட்சி ஒன்றை போட்டு அதுக்கு நானும் வாரன். சேருண்ட செக்ரட்டரியா இருக்கிறதுக்கு நான் ரெடி. அடிச்சு சொல்றேன், சேருண்ட பர்சனல் செக்ரட்டரி, சேருண்ட கார் ஓடுறது நான் தான். எம்பி போஸ்டர் ரிசைன் பண்ணி போட்டு செய்கிறேன். சேர் வேற வேற இருந்தால் அது வேற கதை. ஆனால் சேர் வருவாரா என்றது கேள்விக்குறி. வந்தால் சந்தோஷம்.
இன்னும் சிலருடைய கேள்வி என்னவென்று சொல்லி சொன்னால், நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அரசியலில் களமிறக்கப்படுவாராக இருந்தால் அர்ச்சுனா அவர்களுக்கு வாக்கு வங்கி, அர்ச்சுனா அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள் அல்லது அவருடைய வாக்கு வங்கியில் சரிவு ஏற்படும். அந்த சரிவுக்காகத்தான், அச்சத்தின் பயனாகத்தான் அவர் இப்போது நீதிபதி தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார் என்கின்ற ஒரு சந்தேகமும் பலர் மத்தியிலே இருக்கிறது. இது பலருடைய கருத்து என்றபடியால் தான் இதை நான் இந்த இடத்துல முன்வைக்கிறேன். இதுல அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக நான் எந்த விதமான விமர்சனங்களையோ அல்லது குற்றச்சாட்டுகளையோ முன்வைக்கல. இது எழுந்திருக்கின்ற கேள்வி என்கின்ற காரணத்தினால்தான் இந்த கேள்வியை இந்த இடத்துல நான் முன்வைக்கிறேன்.
பயம் இல்லாம துணிஞ்சு தலைவற்ற பாதையில நிப்பாரா இருந்தா திருப்பி தமிழீழம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. தமிழீழம் மாதிரியே நாங்கள் வாழலாம். போலீஸ் அதிகாரம், இந்த காணி அதிகாரம் எல்லாத்தையுமே கேட்டு நாங்கள் திருப்பியும் ஒரு சுயாட்சி உள்ள இனமாக நாங்கள் வாழலாம். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவருடைய அந்த இப்ப நடந்திருக்கிற அநீதி சம்பந்தமாகவும் மற்றது தெரியும், கௌசல்யா கூட ஒரு நீதிபதியா வரணும்னு ஆசைப்பட்ட பிள்ளைய நான் லூசன் மாதிரி கொண்டு வந்து அரசியல்ல விட்டுருக்கேன். சோ அதே பிள்ளைய நீதிபதி இளஞ்செழியன் ஐயாண்ட நீதிபதியா வாழக்கூடிய காலங்கள் இதுக்கேக்குள்ள கொண்டு வந்து விடுவமா இருந்தால் அது பிள்ளை. அவருடைய விருப்பத்துக்கு எதிராக நாங்கள் சும்மா கருத்து கூடாது. ஆனால் நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்களை மறுபடியும் நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்து அவருடைய நீதித்துறைக்குள்ளே விடையலுமா, அரசியலால பாராளுமன்ற கதைச்சு அதை விடையலுமெண்டா நான் தான் முதலாவது கதைக்கிறேன் 5ஆம் தேதி. அதுக்குரிய டைம் இல்ல. இந்த கதைகளை அந்த கதை, அதாவது என்னுடைய என்ன சொல்றது, தனிப்பட்ட இது மீறல் சம்பந்தமான கதை தான் கதைக்க போறோம். என்ன சொல்றது, பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் தொடர்பான கதை தான் கதைக்கிறதுக்கு டைம் ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆனா அந்த டைமுக்குள்ள அதே
அதே நேரத்தில் இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில, அதுவும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது ஆட்சியை பொறுப்பேற்றிருக்கிறது, ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் எதிர்காலத்திலே அல்லது இந்த மக்கள் சார்ந்து எப்படியான அபிவிருத்திகளை முன்னகர்த்தப் போகிறார்கள்? இன்று பல பொருட்களுக்கு விலை அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் அஸ்வெசும திட்டம் போன்ற பல திட்டத்தின் ஊடாக மக்களுக்கு பாரிய உதவிகளை இந்த அரசாங்கம், குறிப்பாக உங்களுக்கு தெரியும், வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்கு அந்த மிகப்பெரிய உதவியை செய்திருக்கிறது, செய்து வருகின்றது என்பதும் எவராலும் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அந்த நிலையில இன்றைக்கு அந்த உதவி திட்டம் வறுமைப்பட்ட மக்களுக்கு மாத்திரம்தான் வழங்கப்படுகிறதா என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இன்றைக்கு பல வசதி வாய்ப்பு படைத்தவர்களுக்கு, வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு, வியாபார கடை, அதாவது பெரிய வியாபார நிலையங்களை வைத்திருப்பவர்களுக்கு, நெற்களஞ்சியங்களை வைத்திருப்பவர்களுக்கு, புடவை கடைகளை வைத்திருப்பவர்களுக்கு, விவசாய உள்ளீடுகளை அல்லது விவசாய கடைகளை வைத்திருப்ப, இப்படி பலருக்கு இந்த அஸ்வெசும திட்டத்தின் ஊடாக உதவிகள் கிடைத்திருக்கிறது. இதனை எவராலும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கிறது. இந்த இடத்துல ஏன் நான் அதை சொல்றேன்னு சொன்னா, அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது என்கின்ற உண்மையான விஷயத்தை மட்டும்தான் இந்த இடத்துல கூறியிருக்கிறேன். இது வந்து இது தொடர்பாக நாங்கள் பல தடவைகள் விமர்சித்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம், கதைத்திருக்கிறோம். இருந்த போதிலும் இந்த அஸ்வெசும திட்டத்தை பொறுத்தவரையிலே அது வந்து உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லது இந்த வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்து வருகின்ற மக்களுக்கு வழங்குவதன் ஊடாகத்தான் அது அந்த வறிய மக்களுக்கு பிரயோசனமாக அமையும் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இருந்த போதிலும் மீளாய்வது செய்வதன் ஊடாக இந்த வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்கள் நன்மை அடைவார்கள் என்பதுதான் உண்மையான விஷயமாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த அரசாங்கத்தை தோற்கடிப்பதற்கு இந்த எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு முனைப்புடன் செயற்பட்டு வருகிறார்கள். அது மஹிந்த ராஜபக்ச அணியாகவும் இருக்கலாம், அல்லது சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அணியாகவும் இருக்கலாம். இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கான பாரிய செயற்றிட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அதில் ஒரு அங்கமாகத்தான் நேற்றைய தினம் நாமல் ராஜபக்ச தலைமையிலே ஒரு அணி ஒன்று கிளம்பியிருந்தது. ஆனால் அவர்களுடைய இந்த போலி பிரச்சாரம் என்பது மக்கள் மத்தியில ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்றாக இருக்கும் என்றதில் சந்தேகம் கிடையாது. இருந்த போதிலும் இந்த அரசாங்கம் மக்கள் சார்ந்து அல்லது இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி சார்ந்து சரியாக செயற்படுமாக இருந்தால் இந்த அரசாங்கத்தை எவராலும் கவிழ்க்க முடியாது. அதே நேரத்திலே இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டினுடைய அரச தலைவரை பார்ப்போமாக இருந்தால் அவர் மக்கள் மனங்களை வெல்பவராக, மக்களுடைய ஆதரவை பெற்றவராக இருந்திருக்கிறார். ஏன்னு சொன்னால் அவர்களுடைய ஒவ்வொரு அந்த பேச்சுக்களும், அவர் முன்வைக்க கூறுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் மக்களினுடைய இதயத்தை தொடுவதாக இருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஏன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்திலே வந்து அவர் வல்வெட்டித்துறையிலே மக்கள் மத்தியை உரையாற்றிய பொழுது அந்த வசனங்கள் அல்லது அந்த வார்த்தைகள் வல்வெட்டித்துறை வாழ் மக்களை ஈர்த்திருக்கிறது என்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.